Welcome to Toon Chutties Tamil. அது ஒரு அழகான காடு. அந்த காட்டில் சிங்கம், புலி, யானை, ஆந்தைன்னு நிறைய மிருகங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருந்தது. அதே காட்டில் ஒரு நரியும் வாழ்ந்துக்கிட்டு இருந்தது. ஒரு நாள் அந்த நரி நடந்து போயிட்டு இருக்கும்போது ஒரு விஷயத்த ரொம்ப ஆச்சரியமாக பார்த்துக்கிட்டு இருந்தது. அது என்னன்னா, ரொம்பவே ருசியான திராட்சை பழம் கொத்து கொத்தாக காய்ச்சி தொங்கிக்கிட்டு இருந்தது. சாப்பிடலான்னு சொல்லி அந்த நரி கிட்ட போய் பார்த்தா அந்த திராட்சை பழம் ரொம்பவே உயரத்தில் இருந்தது. இந்த நரியும் குதிச்சு பறிக்கலான்னு முயற்சி பண்ணது. ஆனாலும் அதால் முடியவே இல்லை. பல முறை முயற்சி பண்ணி பார்த்தது அந்த நரி. திராட்சை பழம் அதுக்கு எட்டவே இல்லை. என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருந்தது. ரொம்பவே சோர்ந்து போய் உட்கார்ந்துருந்தது அந்த நரி. கொஞ்ச நேரம் கழிச்சு திரும்பவும் குதிச்சு முயற்சி பண்ணி பார்த்தது. கிட்ட வரைக்கும் போயிட்டு ஆனாலும் திராட்சை பழத்தை பறிக்க முடியாம கீழே விழுந்துருச்சு. அந்த நரி உடனே, இந்த திராட்சை பழம் ரொம்ப புளிப்பா இருக்கும் போல இருக்கு, நமக்கு இது வேண்டாம், நம்ம வேற ஏதாவது சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு முயற்சியை கைவிட்டுட்டு திரும்பி போயிடுச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் முயற்சி பண்ணியிருந்தா அந்த ருசியான திராட்சை அந்த நரிக்கு கிடைச்சிருக்கும். பாதியிலேயே போனதுனால அந்த திராட்சை அந்த நரிக்கு கிடைக்காம போயிடுச்சு. நம்ம எந்த விஷயமானாலும் நமக்கு அது கிடைக்கிற வரைக்கும் முயற்சி பண்ணணும்.